ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய கவுன்சிலிங் எப்போது நடக்கும், அஹ், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய இறுதிப்பட்டியல் எப்போது வெளியாகும், பணி நியமனம் எப்போது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்ருக்கீங்க. இந்த சூழ்நிலையில் பிடி பிஆர்டியினுடைய கவுன்சிலிங் குறித்து ஒரு மிக முக்கிய அறிவிப்பு வந்து பார்த்தோன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிடி பிஆர்டி அப்பாயின்மெண்ட் பொறுத்த வரைக்கும் டிலே ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தோன்னா இதில் இதில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்திச்சிருக்காங்க. அதுக்கான புகைப்படங்களை தான் தற்போது நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நேரில் சந்தித்து சீக்கிரமாக எங்களுக்கு கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஒரு மனுவையும் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லா ப்ராசஸும் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் டைம் எடுக்கும் அவ்வளோதான். கண்டிப்பாக பிடி பிஆர்டிக்கான பணி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற உறுதியும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. அந்த அமைச்சு பணிகளுக்கான கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே இந்த ஜென்ரல் கவுன்சிலிங்கிறது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆசிரியர்கள் என்ன பயப்படுறாங்கன்னா, அதுக்குள்ளே ஏதாவது கேஸ் போட்டு அதுக்குள்ளே ஏதாவது ஸ்டே வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த பணி நியமனம் நின்று போயிடும், இத்தனை வருடங்களாக அவங்க காத்துட்டு இருந்த எங்களோட உழைப்பு வந்து வீணாக போயிடும் அப்படிங்கிறனால அவங்க தற்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை நேரில் சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறாங்க. அவரும் வந்து சீக்கிரமாகவே போஸ்டிங் ஃபில் பண்ணிடுறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி. மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.